Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கேட்ட வரம் அருளக்கூடிய காளி தேவியோட மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வேண்டும் வரம் அருளக்கூடிய காளி தேவியோட மந்திரத்தை பத்தி தான். சில பேருக்கு காளி தேவியா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்டவங்க பயப்பட வேண்டாம். பழங்கால இலக்கிய சங்க இலக்கியத்தெல்லாம் வந்து காளி எப்படி வழிபடணும் அப்படின்ற நிறைய வழிபாட்டு முறைகள் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு அப்படின்னா உக்கிரமான காளி தேவியோட படத்தை வீட்டில் வைக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. சாந்த சுரூபமா இருக்கக்கூடிய காளி தேவி படத்தை வச்சு பதிவுல வரக்கூடிய மந்திரத்தை திங்கக்கிழமையிலேயோ இல்லை செவ்வாய்க்கிழமையிலேயோ ஆரம்பிக்கிறது நல்லது. மற்ற நாட்கள் திதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அமாவாசையில நீங்க இதை ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. இந்த மந்திரத்தை ஒன்பது முறை மட்டும் சொல்லிட்டு வந்தாலே போதும். மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி விநாயகரை நினைச்சிட்டு அதுக்கு அடுத்தது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. காளி தேவியை நினைச்சு திங்கக்கிழமை அன்னைக்கு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, நான் செவ்வாய்க்கிழமைன்னு தவறுதலா சொல்லிட்டேன், திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சொல்லிட்டு வாங்க. நூத்தி எட்டு தடவை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. குறைஞ்சபட்சம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்பது முறை, பதினோரு முறை, இருபத்தி ஏழு முறை, ஐம்பத்தி நாலு முறை, நூத்தி எட்டு முறை. இதுல ஏதாவது ஒரு இது உங்களுக்கு எப்படி முடியுதோ அப்படி சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க வேண்டியதை அருள்வாங்க காளி தேவி. என்ன வரம் வேண்டுமோ அதை நீங்க கேட்டு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு காளி தேவி அருள்வாங்க. பதிவுல மந்திரம் வந்துட்டு இருக்குது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நீங்க என்னெல்லாம் விரும்பி கேக்குறீங்களோ பயப்படாம காளி தேவி கிட்ட உங்களோட கோரிக்கை அனைத்தையும் வைங்க. காளி தேவி உங்களுக்கு வேண்டிய வரத்தை தருவாங்க. சங்க இலக்கியத்துல நிறைய சொல்லியிருக்காங்க காளி தேவியை பத்தி. மிக உக்கிரமான தெய்வம் அப்படின்னு நினைச்சு காளி தேவியை நீங்க பயப்பட தேவையில்ல. காளி தேவியை சாந்த சுரூபமா இருக்கிற காளி தேவியா மனசால நினைச்சு வழிபடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நன்மையே நடக்கும். பதிவுல மந்திரம் வருது. ஓம் காளி காயை சா வித்மஹே சம்சனா வாசின்ய தீமஹி தன்னோ கோர பிரசோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேண்டிய வரத்தை அருளுவாங்க காளி தேவி. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல வேறொரு மந்திரத்தை பத்தி பார்ப்போம். வளமுடன்.